ஆக்ட்ரஸ் sreeleela அவர்கள் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இவங்களுடைய நடிப்பில் அடுத்ததாக பராசக்தி படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த நிலையில் அந்த இன்டர்வியூவில் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு ட்ரீம் ரோல்னா என்ன அப்படின்னு வந்து கேட்டதுக்கு ரத்னமாலா அப்படின்னாங்க. ரத்னமாலானா என்ன ரோல் அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு பராசக்தியில் என்னுடைய ரோல் அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அதில் அவங்களுடைய எஃபர்ட் அண்ட் அவங்களுடைய ட்ரீம் ரோல்னு சொல்கிற அளவுக்கு அதில் வந்து ரொம்பவே டிசர்விங்காக இருக்கும் அவங்களுடைய கேரக்டர், கதாபாத்திரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது ரசிகர்கள் மத்தியில் இன்னும் கொஞ்சம் எதிர்பார்ப்பு கூட்டியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ட் உங்களுக்கு இன்ஸ்பைரிங்னா வந்து யாரை சொல்லுவீங்க அப்படின்னு வந்து கேட்டதுக்கு என்னுடைய ஃப்யூச்சரை தான் சொல்லுவேன். எனக்கு நானே தான் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன். என் ஃப்யூச்சர் ஆஃப் நான் ஃப்யூச்சரில் வந்து இப்போ இருக்கிற ஸ்ரீலீலாவை பார்த்து நான் ரொம்பவே இன்ஸ்பயர் ஆவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு யாருமே டக்குன்னு சொல்லாத ஒரு பதில் அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ட் அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு பாசிட்டிவ் ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அவ்வளோ சீக்கிரம் டயர்டாக மாட்டேன் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அது நல்லாவே தெரியுது அவங்களுடைய டான்ஸ் ஸ்டெப்ஸ் மூலியமாகவே அப்படின்றது தான் ரசிகர்களுடைய கருத்து. எனிவேஸ், அவங்களுடைய ஒரு பாசிட்டிவான ஒரு நோட்டுக்கு அவங்களுடைய பராசக்தி மூவி வந்து கண்டிப்பாக ஹிட் கொடுக்கணுன்றது தான் ரசிகர்களுடைய விருப்பமும் கூட. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.